Welcome to our channel. நாம் பார்க்க போகிறது கணக்கியல். அதில் அலகு 2ல் கணக்கியலின் கருத்து கட்டமைப்பு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கணக்கேடுகள் பராமரிப்பு ஓர் அறிமுகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கணக்கேடுகள் பராமரிப்புல வந்து என்ன சொல்லணும்னா, நடவடிக்கைகளை வந்து இனங்கண்டு கணக்கேடுகளில் பதிவு செய்தலே கணக்கியல் செயல்முறையின் முதல் படிநிலையாகும். இதில் இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா, ஒரு சிறிய நிறுவனத்தில் கணக்கியல் பணிகள் முழுவதையும் ஒரு தனி கணக்காளரே செய்யலாம். ஒரு சிறிய நிறுவனமாக இருந்தால் என்ன செய்வாங்க? ஒரு நிறுவனத்திலோட கணக்கெல்லாம் ஒரு நபர் மட்டுமே செய்வார். இதே ஒரு பெரிய நிறுவனமாக இருந்துன்னா அதோட கணக்கீடுகள் பராமரிப்பை பார்த்தீங்கன்னா அந்த பணியை யார் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி நபர் அல்லது ஒரு தனித்துறை மூலமாக கூட அவங்க செய்யலாம். இதுதான் வந்து கணக்கேடுகள் பராமரிப்போட ஒரு அறிமுகம். இப்போ செகண்ட் ஒன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணக்கேடுகள் பராமரிப்பின் பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கணக்கீடுகள் பராமரிப்பு என்பது கணக்கேடுகளில் நிதி நடவடிக்கைகளை பதிவு செய்யும் ஒரு செயல்முறை. இதுவே கணக்கியலின் முதன்மை செயல்முறையாகும். இது நடவடிக்கைகளை பதிதல் மற்றும் தலைப்புக்கேற்றவாறு வகைப்படுத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. என்ன சொல்கிறாங்க? பொருள் பராமரிக்கிறாங்க, நிதி நடவடிக்கைகளை வந்து பதிவு செய்கிறாங்க. செகண்ட் ஒன்று, அதோட தன்மையை பொறுத்து அதை தலைப்புக்கேற்றவாறு வகைப்படுத்துகிறாங்க. இதுதான் கணக்கீடுகள் பராமரிப்பின் பொருள். ஓகேவா? தேர்ட் ஒன்று வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கணக்கீடுகள் பராமரிப்பு வரைவிலக்கணம். ஓகேவா? இப்போ இதில் ரெண்டு ஆத்தர் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. முதல்ல யார் சொல்கிறாங்கன்னா, JR பெக்லிபாய் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். JR பெக்லிபாய் அவர்களின் கூற்றுப்படி கணக்கீடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் பதிவு செய்யும் ஒரு கலையாகும். என்ன சொல்கிறாரு? கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் வந்து பதிவு செய்கிற ஒரு கலையாகுங்கிறது தான் JR பெட்லிபாய் அவர் வந்து சொல்கிறாரு. செகண்ட் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, RN Carter அவர்களின் கூற்றுப்படி என்னென்னா, கணக்கீடுகள் பராமரிப்பு என்பது பணம் அல்லது பணத்தின் மதிப்பில் உள்ள அனைத்து வணிக நடவடிக்கைகளையும் கணக்கேடுகளில் சரியாக பதிவு செய்யும் கலை மற்றும் அறிவியல் ஆகும். என்ன சொல்கிறாரு? பணம் அல்லது பணத்தின் மதிப்புள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் பதிவு செய்கிறாங்க.
அடுத்தது கலை மற்றும் அறிவியல் ஆகும். இதுதான் JR Carter அவர்களின் கூற்று. ஓகேவா? இப்போ வரைவிலக்கணம் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணக்கேடுகள் பராமரிப்பின் இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இது வணிக நடவடிக்கைகளை கணக்கேடுகளில் பதிவு செய்ததுக்கான செயல்முறை ஆகும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, லாபமோ நஷ்டமோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ அந்த நடவடிக்கைகளை வந்து நம்ம என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் அது நமக்கு லாபமாக நஷ்டமான்னு தெரியும். அப்போ பதிவு செய்தல் இது செயல்முறை. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பண மதிப்பிலான நடவடிக்கைகளை மட்டுமே கணக்கேடுகளில் பதியப்படுகின்றன. அதாவது பணம் சம்பந்தமான நடவடிக்கைகளை மட்டுமே பதிவு செய்கிறாங்க. மூணாவது, கணக்கேடுகளின் பராமரிப்பை கணக்கியல் செயல்பாட்டின் முதன்மை நிலையாகும். அந்த ரெக்கார்டெல்லாம் நம்ம வந்து பராமரிக்கிறோம்ல, இதுதான் என்ன சொல்கிறாங்க, இதோட முதன்மை நிலையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கேடுகள் பராமரிப்பானது குறிப்பேட்டில் பதிதல் மற்றும் பேரேட்டில் எடுத்தெழுதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நடவடிக்கை நடந்துருச்சு, பாலுங்கிறவரை போய் ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு கடையில் வாங்கினார், 1000 ரூபாய்க்கு திங்ஸ் வாங்கினார். அப்போ அதை நம்ம முதல்ல என்ன பண்ணோம், குறிப்பேட்டில் பதிவு செய்கிறோம். ரெண்டாவது அதை எதில் எடுத்து எழுதணும், பேரேட்டில் வந்து எடுத்து எழுதணும். இதை தான் சொல்கிறாங்க, குறிப்பேட்டில் பதிவு செய்தல், பேரேட்டில் எடுத்தெழுதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதெல்லாம் இதோட இயல்புகள். ஓகேவா? அடுத்தது பார்ப்போமா, கணக்கேடுகள் பராமரிப்பின் நோக்கங்கள். கணக்கேடுகள் பராமரிப்பின் நோக்கங்கள் அனைத்து வணிக நடவடிக்கைகளையும் கால வரிசைப்படி உரிய தலைப்புகளில் பதிவு செய்து முழுமையான மற்றும் நிலையான ஆவணங்களை வைத்திருத்தல். எல்லா நடவடிக்கையும் பதிவு செய்யணும். என்ன பண்ணும், அதுக்கான ஆவணங்களை வந்து நிலையாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வணிகத்தின் லாபம் அல்லது நட்டத்தை கணக்கிட உதவுதல். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், லாபமாக நஷ்டமான்னு நமக்கு தெரியணும்ல ஒரு கால கெடுவுக்கு அப்புறம், அதுக்காக தான் இதை வந்து இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட், நிதிநிலையை அறிய உதவும். நம்ம எவ்வளோ நிதி இவ்வளோ போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், இப்போ எவ்வளோ நிதி நம்மக்கிட்ட இருக்குதுங்கிறத அறியறதுக்கு இது உதவி செய்கிறது. வணிக வளர்ச்சி அறிதல். இப்போ நம்மளுடைய பிஸ்னஸ் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது செலுத்த வேண்டிய வரியினை கண்டறிதல். இப்போ நம்ம இவ்வளோ வந்திருக்கு, நம்ம லாபம் வந்திருக்கு நம்ம வியாபாரத்தில் அதுக்கு நம்ம எவ்வளோ வரி கட்டணும் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் சட்ட தேவைகளை பூர்த்தி செய்தல், இதெல்லாம் வந்து எதில் வருது? கணக்கேடுகள் பராமரிப்போட நோக்கங்கள் ஆகும். ஓகேவா? அடுத்தது கணக்கேடுகள் பராமரிப்பின் நன்மைகளை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ அதில் நடவடிக்கைகள் அனைத்தும் முறையாக கால வரிசைப்படி கணக்கேடுகளில் பதியப்படுகின்றன. என்ன நடவடிக்கையாக இருந்தாலும் என்ன, நாம் கரெக்டாக என்ட்ரி கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு, இதனால் அனைத்து வணிக நடவடிக்கைகளுக்கும் கணக்கு ஒரு பராமரிப்பு நிரந்தரமான மற்றும் நம்பகத்தன்மையுள்ள ஆவணங்களை அளிக்கிறது. இது என்னது? இந்த நம்ம பதிவு பண்ணுறது வந்து எப்படி இருக்குதான், ஒரு நிரந்தரமான மற்றும் நம்பகத்தன்மை ஆவணமாக வந்து நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கேடுகள் பராமரிப்பு நிதி தகவல்கள் பெற உதவுகிறது. கணக்கேடுகளை பராமரிக்கிறதுனால என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதி நிலைமை பற்றிய தகவல்களை நாம் அப்பப்போ கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அனைத்து வணிக செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. இப்போ என்ன நிதி நிலைன்னு தெரிஞ்சால் தானே இதில் இவ்வளோ நிதி போடலாம், இதில் இவ்வளோ குறைக்கலாங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன ஆயிடுது, நிதி வணிக நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்த முடிகிறது இதன் மூலம் அப்படிங்கிறாங்க. வணிக நிறுவனங்களின் கணக்கேடுகள் நீதிமன்ற வழக்குகளில் சட்டப்படியான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த பதிவேடுகளை வந்து இப்போ இந்த நிறுவனத்தில் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் நடக்குது பிரச்சனையை பற்றிய தகவல்கள் வரும்போது இதை ஒரு சான்றாக வந்து நீதிமன்றம் எடுத்துக்குதுங்கிறாங்க. இந்த பதிவேடுகளை ஒரு சான்றாக நீதிமன்றமே எடுத்துக்குதான். அதுக்கு இது வந்து பதியப்படுறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்வேறு ஆண்டுகளில் நிதி விவரங்களை ஒப்பிடுவது சாத்தியமாகிறது. போன வருஷம் எவ்வளோ நமக்கு நிதி இருந்திருக்கு, அதுக்கு முந்தின வருஷம் எவ்வளோ நிதி இருந்திருக்கிறது ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு இது பயன்படுது அப்படிங்கிறாங்க. நிதி தகவல்களை வேறு வணிக நிறுவனங்களுடன் ஒப்பிட்டு பார்க்க முடியுது. இப்போ நமக்கு ஒரு போட்டியாக இன்னொரு நிறுவனம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், இவங்களுடைய இது எப்படி இருக்குது, நம்மளுடைய நிதி எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்க்குறோம்ல, அதுக்கெல்லாம் இந்த பராமரிப்பு வந்து நமக்கு உதவி செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டிய வரியினை கண்டுபிடிக்க கணக்கேடுகள் பராமரிப்பு பயனுள்ளதாக இருக்கிறது. நாம் இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்ம எவ்வளோ வரி செலுத்தலாம், வரி செலுத்தணுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு இது பயன்பாடாக இருக்குது. இப்போ கணக்கேடுகளோட பராமரிப்பின் நன்மைகளை பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம், கணக்கேடுகள் பராமரிப்பின் குறைபாடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் பண மதிப்பிலான நடவடிக்கைகளை மட்டுமே பதியப்படுகின்றன. இதில் என்னத்தை பதிகிறாங்களாம்? அந்த இதில் பணம் சம்பந்தமான பணம் எவ்வளோ கொடுத்தோம், பணம் எவ்வளோ வாங்கணும், இப்படின்னு பணம் சம்பந்தமான நடவடிக்கைகளை மட்டும் பதிகிறாங்க. இது ஒரு குறை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் விலை நிலை மாற்றங்கள் கணக்கியல் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் அதிக விலைக்கு போகும், சில நேரம் குறைவான விலைக்கு போகும். இந்த விலை நிலை மாற்றங்கள் வந்து கணக்கியலில் எடுத்து கொள்ளப்படுவதில்லை. இது ஒரு குறைபாடு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் கடந்த கால நிதி விவரங்கள் மட்டுமே பதியப்படுகின்றன. முந்தைய காலம், அதற்கு முந்தைய வருடம், இப்படி கடந்த காலத்தோட நிதிநிலை தான் பதியப்படுறாங்களோ வச்சு தற்போதைய நிதிநிலை வந்து தெரிவதில்லை. இது ஒரு மிக ஒரு குறைபாடாக கணக்கேடுகள் பராமரிப்பில் சொல்லப்படுது. ஓகேவா? இன்றைக்கி நாம் என்னெல்லாம் பார்த்தோம்? என்ன பார்த்தோன்னா கணக்கியலோட அறிமுகம் பார்த்தோம், கணக்கேடுகள் பராமரிப்பின் பொருள் பார்த்தோம், அதோட வரைவிலக்கணம், நன்மை தீமைகள் இதெல்லாம் பார்த்தோம்.
Thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.